தமிழ்நாடு அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிக்கணும். அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
விஜய்னா நேற்று எஸ்ஐஆர் பற்றி பேசிய விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஒரு போர்ஷனை எல்லாரும் கட் பண்ணி விஜய்னாவை பயங்கரமாக ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விஷயத்தை வச்சு ஏற்கனவே விஜய்னாவை ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நம்ம இதை பற்றி சொன்னோன்னா மீண்டும் விஜய்னாவை ட்ரோல் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லி அந்த எழுதி கொடுத்தவன் கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். எனக்கு தெரிஞ்சு அந்த எழுதி கொடுத்தவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அவன் தவெகவுக்கு வேலை செய்கிறானா இல்லை வேறு கட்சி எதுக்காவது வேலை செய்கிறானான்னு தெரில. விஜய்னா நேற்று பேசிய அந்த வீடியோவில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் பற்றி சில கம்ப்ளைண்ட்ஸ் வருது, அதுலேயும் குறிப்பாக டிவிகே தோழர்களுக்கு இந்த எஸ்ஐஆர் ஃபார்மே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட்ஸ் வருது. இதற்கான காரணம் யார் அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆளுங்கட்சியும் சில அவர்களுக்காக வேலை செய்கிற கைப்பாவைகளும் தான் இந்த வேலையை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து குற்றம் சாட்டியிருந்தார். இப்போ எல்லாரும் சோசியல் மீடியாக்களில் என்ன பேசுகிறாங்கன்னா, டிவிகே தோழர்களுக்கு ஓட்டு இருந்தால் தானே சார் அந்த ஃபார்மே வரும் அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து விஜய்னாவை ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ஸ்கூல் பசங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஓட்டு இருக்காது, அப்புறம் எப்படி அந்த ஃபார்ம் வரும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் ஸ்கூல் பசங்க அப்படின்னு சொல்லி தான் ஏற்கனவே விஜய்னாவை எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படி அந்த எழுதி கொடுத்தவர் வந்து விஜய்னாவை மாட்டி விட்டுருக்காரு அப்படின்னு தான் நமக்கு வருத்தமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் விஜய்க்கே தெரியும் நம்ம ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு ஓட்டர்ஸ் அப்படிங்கிறது. அதனால தான் ஜென்சி தலைமுறையினர் உஷாராருங்க, வாக்கை பறி கொடுத்துறாதீங்க, கரெக்டாக ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி வாக்கை வாங்கிருங்க, ஓட்டை போட்டுருங்க அப்படிங்கிறாரு. எல்லாருக்கும் தான் வாக்குரிமை அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஜென்சி தலைமுறையினருக்கு மட்டும்தான் வாக்கு முக்கியமாக? அதாவது அவங்களுக்கு யார் தேவையோ அவங்கள வந்து முக்கியப்படுத்தி உஷார்படுத்தி பத்திரப்படுத்தி அவங்க ஓட்டை வந்து நம்ம வாங்கிடணும் அப்படின்னு விஜய்னா நினைக்கிறாரு. விஜயண்ணாவுடைய நிறைய ரசிகர்கள் வந்து ஸ்கூல் பசங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஓட்டுரிமை இருக்காது. இன்னும் சில பேர் வந்து காலேஜ் போகிற வயசுலையும் இருக்காங்க. சில பேர் வந்து அந்த வயசை கடந்தாலும், அதாவது 18 வயசு தாண்டினாலும் கூட ஓட்டர் ஐடி எடுக்காமலேயும் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கட்சின்னு ஆரம்பித்த பிறகும் கூட அவங்க வந்து நிறைய பேர் ஓட்டர் ஐடி இல்லாமல் தான் இருக்காங்க. அதாவது ஒரு 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கவங்கன்னு வைங்களேன். முதல்ல விஜய்னா வந்து எல்லாருக்கும் அவங்க கட்சியில் இருக்கிறவங்களுக்காவது இந்த ஓட்டர் ஐடி எடுத்து கொடுக்கணும். எல்லாருக்கும் அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி முதல்ல அவங்களுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஜென்சி தலைமுறையினருக்கெலாம் சொன்னார்னா கரெக்டாக இருக்கும். இந்த விஷயங்களை தான் சமீபத்தில் பத்திரிகையாளர் மணியே பேசியிருந்தார். விஜய்க்கு வர்ற கூட்டம் ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியே தப்பு. விஜய்க்கு வர்ற கூட்டத்தில் எத்தனை பேருக்கு முதல்ல ஓட்டு இருக்குது அப்படின்னு அவர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். அது வந்து மிகச்சரியான கேள்வி தான்.